வணக்கம் and welcome to Nandhini Pesuni. பேசுறது நான், கேட்குறது நீங்கள். இது புதன்கிழமை காலை. ஆக்சுவலி வந்துட்டு எதுக்கு இந்த க்ளோஸ்அப் விளம்பரத்துக்கு வர மாதிரி ஈன்னு சிரிச்சிட்டு இருக்கீங்க நந்தினி அப்படின்னா எனக்கு ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வந்துச்சு. ஆக்சுவலி வந்துட்டு எப்படி தாய்மொழி தமிழோ அந்த மாதிரி அப்பா மொழி ஆங்கிலம் ஆயிடுச்சு. மஸ்ட்டு மஸ்ட்டு மஸ்ட் இங்கிலீஷ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஒரு சிலருக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தாலும் பேசுறதுக்கு பயம், தப்பாக பேசிட்டு எல்லாம் சிரிப்பாங்களோ அப்படின்னு பயம் கொஞ்சம். அதனாலே இங்கிலீஷ் பேசவே மாட்டாங்க. ஆக்சுவலி வந்து என்ன விஷயம் அப்படின்னா, எனக்கு வந்துட்டு இங்கிலீஷில் பேட் கமெண்ட் வந்துச்சு. எனக்கு அதுக்கு மீனிங் தெரியல. என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு. சாமி சத்தியமாக உனக்கு மீனிங் தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. அட தெரிலங்கனால தான் உன்கிட்ட கேட்டேன் அப்படின்னு. இல்லை உனக்கு தெரியும் அப்படின்னாங்க. அடிங்க மீனிங்கே தெரிலங்கனால தான் உன்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு. அதுக்காக நான் நினச்சேன், அதான் கூகுள் இருக்குல்ல அதுலேயே போயிட்டு மீனிங் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் போய் பார்த்தா தான் தெரியுது அது ஒரு கேவலமான கெட்ட வார்த்தை அப்படின்னு. தமிழில் கெட்ட வார்த்தை திட்டிட்டா கூட இதுதான் அப்படின்னு சொல்லி படித்து பார்த்துட்டு டெலீட் பண்ணிட்டு போயிடலாம். இங்கிலீஷில் போட்டனாலும் எனக்கு தெரில. ஆனால் நான் வந்து எனக்கு தெரில அப்படிங்கிற கேட்கறதுக்கு நான் கூச்சமே பட மாட்டேன். ஆட்டிடியூடுக்கு என்ன அர்த்தம்னு போய் கூகுளில் சர்ச் பண்ணுவேன் நான். என் கூகுள் ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து பார்த்தா இந்த வார்த்தைக்கெல்லாமா நீ போய் கூகுளில் சர்ச் பண்ண அப்படின்னு இருக்கும். எல்லார் வீட்லேயும் தம் பிள்ளையும் பையனும் இங்கிலீஷில் பேசினா சந்தோஷப்படுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் எங்கள் அப்பாவுக்கு இங்கிலீஷில் பேசினா சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. இங்கிலீஷில் போய் அவர் முன்னாடி பேசிட்டோம், ஏன் இப்படி பேசுகிற, நல்லா பேசு அப்படிம்பாரு. இங்கிலீஷில் பேசுறது எங்கள் அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கும். ஃபுல் வீடியோ யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.